அன்பிற்கினிய சக உறவு சொந்தங்களே, வணக்கம். தவக்காலம் நமக்கா, நம்மோடு வாழ்கின்றவர்களுக்கா, இறைவனுக்கா? இந்த தவக்காலத்தில் என்ன தியானிக்கப் போகிறோம் என்ற கேள்வியின் விடைதான் என்ன? இன்றைய மைய சிந்தனை உணவு உண்ணாமை, அதாவது உண்ணா நோன்பு. பசித்திருப்பதா, பசி உள்ளவர்களுக்காகவா, எது சரி? நம்மை வருத்தி இறைவனோடு இணைந்து செயல்படவா, அல்லது நம்முடன் பயணிக்கும் எல்லா மக்களுக்காகவும் மா? இவ்வாறு பல வினாக்கள் நாம் எழுப்ப முடியும். என்றால் இந்த நாளை நாம் எவ்வாறு தியானிக்க வேண்டும் என்பதை திரு அவை நமக்கு புரிதலுக்காக ஒரு நிலைப்பாட்டை தந்துள்ளது. அதாவது பழைய ஏற்பாட்டில் ஏசாயா 58:7 கூறுவது போல், பசித்திருப்போருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பது, உறைவிடம் எல்லாருக்கு இல்லம் அழைத்து வருதல், உடையற்றவர்களுக்கு உடை கொடுப்பது என உள்ளது. நாம் தனித்து செயல்படுவதல்ல, தேவையில் இருப்போரின் தேவையை உணர்ந்து சேவை செய்தல் நலம் என்பதை உறுதிப்படுத்துகிறது. காரணம், நாம் அனைவரும் இறைவனின் படைப்பு. இந்த உலகம் எல்லாருக்குமான படைப்பு. இதையே நாம் திருவிவிலியத்தில் புதிய ஏற்பாட்டில் லூக்கா 27:31 நோய் அற்றவர்களுக்கல்ல, நோய் உற்றவர்களுக்கே மருந்து தேவை, நேர்மையாளர்களை விட பாவிகளையே மனமாற அழைத்தேன் என்றார் இயேசு. இன்றைய காலகட்டத்தில் நாம் என்ன செய்கிறோம்? இறை சட்டம் கடந்து வாழும் யூதர்கள் யாவரையும், தீரா நோயுற்றோர் அனைவரையும், அடிமைகளையும், அங்கீகாரம் அற்றவர்களையும் அப்போதைய இறை வல்லுநர்கள் பாவி என அழைத்தனர், ஒதுக்கி வைத்தனர். இதை மாற்றவே வந்த இறைமகன் இயேசு, இறை பிள்ளைகள் இவர்கள் மனிதர்கள், கடவுளின் பார்வையில் அனைவரும் சமம் என்பதை உறுதி செய்யவே, இவ்வுலகம் உணரவே துன்ப பாடுகள் பட்டு சிலுவை சாவை ஏற்றார் என்பதை நாம் உணர வேண்டும். இதன் மையமே திருத்தந்தை பிரான்சிஸ் தெளிவுற விளக்குகிறார். ஒவ்வொரு மனிதனின் இதயத்திலும் வரவிருக்கும் நற்காரியங்கள் விருப்பமாகவும் எதிர்பார்ப்பாகவும் எதிர்நோக்கும் தங்கியுள்ளது. இங்கே நாம் முன்னுள்ள எதிர்நோக்கின் பொருள் நம்பிக்கை என்ற சொல். ஆம், உண்மைதானே. தனி மனிதனோ, குடும்பமோ, குழுவோ, நாடுகளோ இவர்களின் தேவை, நம்பிக்கை வேறுபடுகிறது என்பதை தெளிவாகவும் புரிதலோடவும் இரக்கமாகவும் இணக்கமாகவும் கூறுகிறார் திருத்தந்தை. அன்பிற்கினிய சக உறவு சொந்தங்களே, நாம் எதற்காக இந்த தவக்காலத்தில் உண்ணா நோன்பை ஏற்கிறோம்? கிறிஸ்துவுக்காகவா, நமக்காகவா, நமது சக உறவு சொந்த மனிதர்களுக்காகவா என்ற கேள்வி என் மனதில் எழுகிறது.
நமக்கு எல்லா நாட்களும் உணவு உண்டு என்ற நிலையில் சில நாட்கள் நாம் கிறிஸ்தவர்கள் என்ற அடையாளத்தை பிறருக்கு தெளிவுபடுத்துவதற்காகவே நாம் உண்ணா நோன்பு மேற்கொள்கிறோம். இந்த உலகத்தில் ஆட்சியாளர்கள் உருவாக்கி வைத்துள்ள பொருளாதார கட்டமைப்பின் சிக்கி வறுமையை தங்களின் பிறவி பயன் என்று எண்ணி வாழும் உணவு என்னும் அங்கீகாரத்தை அடைய முடியாமல் எப்பொழுதும் பசியை மட்டுமே உணவாக ஏற்ற ஏழைகளின் பசி நீக்க நாம் உணவை அளித்து அவர்கள் பசியற்ற அந்த நிலையை நாம் உணர்ந்து அதன் கோர உணர்வையும் நாம் உள்வாங்கும் வகையிலே இந்த தவக்காலம் பசியின் உண்மையை தெரிந்து கொள்ள உதவுகிறது. உண்ணா நோன்பை மேற்கொள்ள வேண்டிய இந்த காலகட்டத்தில் இந்த உலக உயிர்கள் அனைத்தும் நம் உறவுகள், மதம், இனம், நாடு கடந்து உறவை பேண இந்த நாளில் உறுதியேற்போம். அதுவே பகிர்தலின் நோன்பாக மாறட்டும். அனைத்து சக உறவுகளுக்கும் நன்றி.